பொது தமிழ் ஆறாம் வகுப்பு இயல் நான்கு கண்ணென தகும். எல்லா கொஸ்டின்ஸும் ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். மூதுரை, துன்பம் வெல்லும் கல்வி, கல்வி கண் திறந்தவர், நூலகம் நோக்கி, இன எழுத்துக்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தலைப்பு ஒன்று, மூதுரை. மொத்தம் பதிமூன்று வினாக்கள். ஒன்று. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் என்ற மூதுரை பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஔவையார். இரண்டு. மாசற என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் குற்றமில்லாமல். மூன்று. சீர்தூக்கின் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் குற்றமில்லாமல். நான்கு. ஆத்திச்சூடி என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஔவையார். ஐந்து. கொன்றை வேந்தன் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஔவையார். ஆறு. நல்வழி என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஔவையார். ஏழு. மூதுரை என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஔவையார். எட்டு. மூதுரையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை? ஆன்சர் முப்பத்தி ஒன்று. ஒன்பது. மாணவர்கள் நூல்களை டேஷ் கற்க வேண்டும். ஆன்சர் மாசற. பத்து. இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் இடம் கூட்டல் எல்லாம். பதினொன்று. மாசற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் மாசு கூட்டல் அற. பனிரெண்டு. குற்றம் கூட்டல் இல்லாதவர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் குற்றமில்லாதவர். பதிமூன்று. சிறப்பு கூட்டல் உடையார் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் சிறப்புடையார். தலைப்பு இரண்டு, துன்பம் வெல்லும் கல்வி. மொத்தம் ஒன்பது வினாக்கள். ஒன்று. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இரண்டு. தூற்றும்படி என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் இகழும்படி. மூன்று. பொருத்துக. ஏ. மேதைகள். ஆன்சர் அறிஞர்கள். பி. மாற்றார். ஆன்சர் மற்றவர். சி. நெறி. ஆன்சர் வழி. டி. வற்றாமல். ஆன்சர் குறையாமல். நான்கு. மூத்தோர் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் பெரியோர். ஐந்து. எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார்? ஆன்சர் கல்யாண சுந்தரம். ஆறு. திரை இசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் யார்? ஆன்சர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஏழு. மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். எட்டு. மாணவர் பிறர் டேஷ் நடக்கக்கூடாது. ஆன்சர் தூற்றும்படி. ஒன்பது. நாம் டேஷ் சொல்படி நடக்க வேண்டும். ஆன்சர் மூத்தோர். தலைப்பு மூன்று, கல்வி கண் திறந்தவர். மொத்தம் இருபத்தி மூன்று வினாக்கள். ஒன்று. ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் காமராசர். இரண்டு. காமராசர் நாடு முழுவதும் எத்தனை பள்ளிகளை திறக்க முடிவு செய்தார்? ஆன்சர் ஐம்பதனாயிரம். மூன்று. காமராசர் டேஷ் மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி அமைய வேண்டும் என்று கூறினார்.
ஆன்சர் ஒன்று. நான்கு. காமராசர் டேஷ் மைல் தூரத்தில் நடுநிலைப்பள்ளி அமைய வேண்டும் என்று கூறினார். ஆன்சர் மூன்று. ஐந்து. காமராசர் டேஷ் மைல் தூரத்தில் உயர்நிலைப்பள்ளி அமைய வேண்டும் என்று கூறினார். ஆன்சர் ஐந்து. ஆறு. கல்வி கண் திறந்தவர் என்று காமராசரை போற்றியவர் யார்? ஆன்சர் பெரியார். ஏழு. பெருந்தலைவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் காமராசர். எட்டு. கருப்பு காந்தி என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் காமராசர். ஒன்பது. படிக்காத மேதை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் காமராசர். பத்து. ஏழை பங்காளர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் காமராசர். பதினொன்று. கர்ம வீரர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் காமராசர். பனிரெண்டு. தலைவர்களை உருவாக்குபவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் காமராசர். பதிமூன்று. காமராசர் முதல் அமைச்சராக பொறுப்பேற்ற போது எத்தனை தொடக்க பள்ளிகள் மூடப்பட்டிருந்தன? ஆன்சர் ஆறாயிரம். பதினான்கு. இலவச கட்டாய கல்வி சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தியவர் யார்? ஆன்சர் காமராசர். பதினைந்து. மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? ஆன்சர் காமராசர். பதினாறு. பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி குழந்தைகள் கல்வி கற்க சீருடை திட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? ஆன்சர் காமராசர். பதினேழு. பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தியவர் யார்? ஆன்சர் காமராசர். பதினெட்டு. எம்மாவட்டத்தில் அமைந்துள்ள பல்கலைக்கழகத்திற்கு காமராசர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது? ஆன்சர் மதுரை. பத்தொன்பது. நடுவண் அரசு எந்த ஆண்டு காமராசருக்கு பாரத ரத்னா விருது வழங்கி சிறப்பித்தது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. இருபது. காமராசர் வாழ்ந்த இல்லம் எங்கெங்கு உள்ளது? ஆன்சர் சென்னை, விருதுநகர். இருபத்தி ஒன்று. சென்னை உள்நாட்டு விமான நிலையத்திற்கு யாருடைய பெயர் வைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் காமராசர். இருபத்தி இரண்டு. கன்னியாகுமரியில் காமராசருக்கு எந்த ஆண்டு மணிமண்டபம் அமைக்கப்பட்டது? ஆன்சர் இரண்டாயிரம். இருபத்தி மூன்று. ஆண்டுதோறும் காமராசர் பிறந்த நாளான எந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் ஜூலை பதினைந்து. தலைப்பு நான்கு, நூலகம் நோக்கி. மொத்தம் பதினான்கு வினாக்கள். ஒன்று. ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எங்குள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. இரண்டு. ஆசிய கண்டத்திலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எது? ஆன்சர் அண்ணா நூற்றாண்டு நூலகம். மூன்று. அண்ணா நூற்றாண்டு நூலகம் எத்தனை அடுக்குகளை கொண்டுள்ளது? ஆன்சர் எட்டு. நான்கு. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் பரப்பளவு டேஷ் ஏக்கர் ஆகும். ஆன்சர் எட்டு. ஐந்து. ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்குள்ளது? ஆன்சர் சீனா. ஆறு. நூலக விதிகளை உருவாக்கிய டேஷ் இந்திய நூலக கவியலின் தந்தை என அழைக்கப்படுகிறார்.
ஆன்சர் ரா அரங்கநாதன். ஏழு. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பார்வை குறைபாடு உடையவர்களுக்கான பிரெய்லி நூல்களை கொண்ட பகுதி எத்தளத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் தரைத்தளம். எட்டு. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் குழந்தைகளுக்கான பகுதி எத்தளத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் முதல் தளம். ஒன்பது. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் முதல் தளத்தில் எத்தனைக்கும் மேற்பட்ட பல்லூடக குறுந்தகடுகள் குழந்தைகளுக்காக சேகரித்து வைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் இருபதினாயிரம். பத்து. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பிற நாடுகளில் இருந்து திரட்டப்பட்ட எத்தனை ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் முதல் தளத்தில் உள்ளது? ஆன்சர் ஐம்பதாயிரம். பதினொன்று. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் அரசு கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் எந்த தளத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் ஏழாம் தளம். பனிரெண்டு. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் சொந்த நூல் படிப்பகம் பிரெய்லி நூல்கள் எந்த தளத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் தரைத்தளம். பதிமூன்று. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் குழந்தைகள் பிரிவு மற்றும் பருவ இதழ்கள் எத்தளத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் முதல் தளம். பதினான்கு. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் தமிழ் நூல்கள் எத்தளத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் இரண்டாம் தளம். தலைப்பு ஐந்து இன எழுத்துக்கள். மொத்தம் ஏழு வினாக்கள். ஒன்று. ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் டேஷ் எனப்படும். ஆன்சர் இன எழுத்துக்கள். இரண்டு. சொற்களில் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய டேஷ் எழுத்து வரும். ஆன்சர் வல்லினம். மூன்று. மெய்யெழுத்துக்கள் போலவே டேஷ் எழுத்துக்களில் இன எழுத்துக்கள் உண்டு. ஆன்சர் உயிர் எழுத்து. நான்கு. டேஷ் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இன எழுத்துக்கள் ஆகும். ஆன்சர் உயிர். ஐந்து. ஐ என்னும் நெடில் எழுத்துக்கு டேஷ் என்பது இன எழுத்து ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ இ. ஆறு. ஔ என்னும் எழுத்துக்கு டேஷ் என்பது இன எழுத்தாகும். ஆன்சர் உ. ஏழு. தமிழ் எழுத்துக்களில் டேஷுக்கு மட்டுமே இன எழுத்து இல்லை. ஆன்சர் ஆய்த எழுத்து.